கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த அருமையான மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்த ஆண்டவருக்கும் என்னை அன்பாக அழைத்த ஸ்தல போதகர் ஐயா அவர்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. சாதாரணமான நம்மளை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். உயிருள்ள ஆண்டவரை நாம் சேவிக்கிறோம். உண்மையாவே செவ்வாப்பேட்டை திருச்சபை கடந்து வருவதற்கும் இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்வதற்கும் தேவன் பாராட்டிய கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இது லேசான காரியம் இல்லை. நம்மளுடைய அருமையான பிரதம பேராயர் ஐயா இங்கே இருக்கிறார்கள். பேராய கமிஷனரிகள், ஏரியா இயக்குநர்கள் மற்றும் IMM chairperson, convener, இங்கே இருக்கிற அனைத்து போதகர்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏரியாவை சார்ந்த போதகர்கள், ஏரியாவை சாராத போதகர்கள் அனைவருக்கும், இங்கே இருக்கிற விசுவாசிகள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக செவ்வாப்பேட்டை திருச்சபை ஆயர் அவர்களுக்கும் மூப்பர் குழுக்கும் அருமையான கொயருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செவ்வாப்பேட்டையில் இல்லை அருமையான லிதியா பெண்கள் ஐக்கியத்தினர் நல்ல அழகான பிங்க் கலர் சாரி எல்லாம் உடுத்து உண்மையாக இவ்வளோ உற்சாகமாக இருக்கிறீங்க. அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நம்மளுடைய அருகாமையில் உள்ள திருச்சபையிலிருந்து வந்திருக்கிற விசுவாசிகளுக்கும் தூரத்திலிருந்து வந்திருக்கிற அனைத்து விசுவாசிகளுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நான் நம்மளுடைய போதகர் ஐயா மனோகரன் ஐயாட்ட ஒரு விஷயம் சொன்னேன். ஐயா, நம்ம தந்தை பேராயர் ஐயாவுடைய அந்த பிறந்த நாள் வாரத்தில் 7 திருச்சபை என்ன பண்ணுறோம், பிரதிஷ்டை பண்ணுறோம். உங்களுடையது 6வது திருச்சபை. அதுவும் ஐயாவுடைய கட்டாயத்தின் பேரில் ஐயாவுடைய பர்த்டே அன்னைக்கு தான் இந்த சர்ச்சை டெடிகேட் பண்ணணும்னு ஐயா அவர்களுடைய அவங்களுடைய பிரயாசம். அப்போ அவங்ககிட்ட நான் சொன்னேன், ஆக்சுவலி இது 6வது திருச்சபையாக இருக்கிறதுனால உண்மையாகவே ரொம்ப டயர்டாக இருப்போம். அடுத்தது அந்த 19th வந்து காலையிலேருந்து எங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்குது. இப்போ எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க ஐயா, 2 மணி நேரத்தில் ப்ரோக்ராம் அது மட்டும் நீங்கள் சொல்லுங்க. அப்போ அவங்க தலையாட்டுற விதமே எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருந்தது. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து ரெவரண்ட் மனோகரன் ஐயா நடத்துகிறாங்க, அதனால 10 மணிக்கு முன்னாடி முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினச்சேன். அது அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லணும். உண்மையாகவே ஆண்டவர் விசேஷமான அபிஷேகத்தை நம்மளுடைய ஸ்தல போதகருக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். அவர்களுடைய உற்சாகம், இப்போ அவங்க சொன்ன அந்த சாட்சியாக இருக்கட்டும், இல்லை நம்ம பார்த்த அந்த விஷுவல்ஸாக இருக்கட்டும், எப்படி நம்மளுடைய திருச்சபை மூப்பர்களும் விசுவாசிகளும் சின்ன சின்ன பிள்ளைங்க, அதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மி. எனக்கு தெரியும் ரெவரண்ட் மனோகர் அவங்க எந்த அளவுக்கு பிரயாசப்பட்டாங்க, இதற்காக எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க.
அவங்க பக்கத்தில் யாராவது நடந்து போனால் கூட அவங்ககிட்ட என்ன பண்ணிடுவாங்க, போய் ஸ்பான்சர் கேட்டுருவாங்க. விடவே இல்லை. ஒவ்வொரு காரியத்தையும் சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்த கிரில்ல இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு ஃபோட்டோ எடுத்து எடுத்து என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. இப்போ இது பண்ணலாமாமா, அதை பண்ணலாமான்னு. இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் அமெரிக்காவில் இருக்கும்போது ஒரு திருச்சபையில் பார்த்தேன். அப்போ அவங்களுக்கு உடனே அந்த ஃபோட்டோவை அனுப்பிச்சேன். அனுப்பிச்சிட்டு இதே மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் வரணும், ஒரு பெரிய சிலுவை, சிலுவையுடைய அடிவாரத்தில் நம்ம என்ன பண்ணோம், திருச்சபைக்குள்ளே போகணும்னு. இதற்காக அதிகமாக பிரயாசப்பட்ட இன்ஜினியர், அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த டீம், அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். உண்மையாகவே இதுக்காக அதிகமாக பிரயாசப்பட்டிருக்காங்க. அந்த ஃப்ரண்ட்ல இருக்க அந்த டெரகோட்டா டைல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் கூட நான் தான் செலக்ட் பண்ணேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அவங்களுடைய அந்த உற்சாகம் எனக்கு உண்மையாகவே நம்மளுடைய போதகர்கள் எல்லாமே ரெவரண்ட் மனோகரன் ஐயா மாதிரி உற்சாகமாக இருந்தால் 1 லட்சம் திருச்சபை வெகு சீக்கிரத்தில் நம்ம அடைஞ்சிடலாம். அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அருமையான பிள்ளைங்களுடைய அந்த நடனம், அந்த நடனம் கூட நீங்கள் தான் கோரியோகிராஃப் பண்ணீங்களா ஐயா? எனக்கு அந்த டவுட்டாக இருந்தது. ரெண்டு நடனங்களாக இருக்கட்டும், அந்த பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகளுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். மனோகரன் ஐயா பிள்ளைங்க தான் கீபோர்டில் ட்ரம்ஸ்லாம் இருந்தாங்க. அந்த பரதநாட்டியம் ஆடினது கூட நம்ம மனோகரன் ஐயாவுடைய மகள் தான். அவங்க குடும்பமாக அருமையான போதகர் அம்மாக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இவ்வளோ பெரிய உற்சாகமான போதகரை எங்களுடைய திருச்சபைக்கு இன்னும் உற்சாகமாகவே அவர் இருப்பதற்காக அம்மா பண்ண தியாகத்துக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். உண்மையாகவே ஆண்டவர் நம்மளுடைய திருச்சபையை அபரிதமாய் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் இது 6வது திருச்சபை நம்ம பிரதிஷ்டை செய்கிறோம். தந்தை பேராயர் ஐயாவுடைய அந்த அவர்களுடைய அந்த ஊழியத்திற்காக, அவர்கள் ஆண்டவர் நாம மகிமைக்காக ஐயாவை கனப்படுத்தும் விதமாக நாங்கள் செய்யக்கூடிய இந்த காரியத்தை தேவன் வாய்க்க செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இது லேசான காரியமே இல்லை. என் மகன் எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினான். நான் அதை சொல்லிட்டு தான் செய்தியெல்லாம் நான் கொடுக்கல, ஐயா தான் கொடுக்குறாங்க. இதோடு முடிச்சிருவேன். என் மகன் ஒரு காரியத்தை சொன்னான். என்ன சொன்னான்னா, நான் முதல்லேருந்து சொல்கிறேன். அதாவது எனக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவர்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன். இந்த பழக்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் 10th ஸ்டாண்டர்டா 9th ஸ்டாண்டர்டான்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம தந்தை பேராயர் ஐயா அவர்களுக்கு அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது ஒரு வழக்கம். ஆனால் என்ன மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்னா, அவங்களுக்கு பயன்படக்கூடிய கிஃப்டை நான் கொடுத்ததே கிடையாது. எனக்கு பிரயோஜனமாக இருக்கிற கிஃப்டை என்ன பண்ணுவேன், ரேப் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். அப்போ அதை பார்த்த உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ இது எனக்கு பிரயோஜனமாக இருக்காதேன்னு சொல்லுவாங்க. ஐயோ அப்படியாப்பா நான் எடுத்துக்கிறேன்.
இது என்னுடைய பழக்கம். அதாவது எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கிறது நைக்கி ஷூஸ். அந்த ஷூஸ் நைக்கி, அதை எடுத்துகிட்டு போய் பிரதம பேராயர் நம்ம தந்தை பேராயர் ஐயா அவர்களுக்கு கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுத்தேன். அதை பார்த்தோன்னே, ஐயோ இதை நான் போட மாட்டேன்னம்மா அப்படின்னா, ஐயோ அப்பா நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் ஷட்டில் ராக்கெட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு என்னதெல்லாம் பிரயோஜனமாக இருக்கோ அதை என்ன பண்ணுவேன், கிஃப்ட் ரேப் பண்ணி. ஸோ கடந்த பிறந்த நாள் வரைக்கும் நான் அதுதான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு அவங்க திறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, உனக்கு தானே நீ சூஸ் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு. இப்போ என் பொண்ணு இன்னைக்கு இந்த நேரத்து வந்து என்கிட்ட சொன்ன ஒரு காரியம், அம்மா இவ்வளோ நாளும் தாத்தாக்கு நீங்கள் எப்படி கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த வாரம் ஃபுல்லாக டெடிகேஷன் பண்ணுறீங்கல்ல, இதுதான் தாத்தாக்கு நீங்கள் கொடுக்குற உண்மையான ஒரு பரிசு. இது உண்மையாகவே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்மளுடைய சென்னை பேராயத்தில் ஆண்டவர் ஒரு அபரிதமான வளர்ச்சியை கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். 38 திருச்சபைகளை ஒரே நேரத்தில் கெட்டி எழுப்பக்கூடிய கிருபைகளை தேவன் தந்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். இந்த ஆலயம் கெட்டுவதற்காக பிரயாசப்பட்ட ஒவ்வொருத்தருக்காகவும், குறிப்பாக அருமையான சகோதரர் அருள் சந்தோஷ் ஐயாக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அவர் குடும்பத்திற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். கொரியன் எவாஞ்சலிக்கல் ஹோலினஸ் சர்ச்சுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். எதிர்பாராத ஒரு விதமாக அந்த பண உதவியை அவர்கள் செய்தார்கள். ஒவ்வொரு திருச்சபையரும் இதில் வந்து அதிகமாக பங்கு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமைக்காக கெட்டி எழுப்பப்பட்ட ஒரு அழகான தேவாலயம். ஆண்டவர் இந்த திருச்சபையிலிருந்து பல கிளை திருச்சபைகள் உருவாவதற்கும் பல ஊழியக்காரர்கள் எழும்புவதற்கும் ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஹல்லேலூயா. நம்ம ஊழியம் மெயின்டெனன்ஸ் ஊழியம் கிடையாது. ஆண்டவருக்காக பல கிளை திருச்சபைகள் உருவாக்கவும் ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகளை உருவாக்கவும் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களிடம் சொல்லி கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். யோவேல் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியங்கள்லாம் செய்வார் நம்புறவங்களா ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் பொதுவாகவே இந்த செய்தியெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களே செய்வார்னு சொல்லுவேன்ல, அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பெரிய ஊழியக்காரர் என்கிட்ட சொன்னார், ஆண்டவர் வந்து எல்லாரையும் பயன்படுத்த மாட்டார், விசேஷமானவங்களை தான் பயன்படுத்துவார் அப்படின்னு சொன்னதுக்கு நான் சொன்ன, இல்லை, சாதாரணமானவர்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் என்னையே, சாதாரணமான என்னையை பயன்படுத்துகிறார், சாதாரணமான ரெவரண்ட் மனோகரன் ஐயாவை பயன்படுத்துகிறார், சாதாரணமான அனைத்து ஊழியர்களையும் பயன்படுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். இங்க ஆண்டவர் கேட்கறது ஒரே ஒரு காரியம் தான். ஒரு விஷயத்தை உங்க வாழ்க்கையிலேருந்து எடுத்துடணும். ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நீங்க கூட்டும் போது பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். உங்க வாழ்க்கையிலேருந்து நீங்க எடுத்து போட வேண்டியது பயம். ஆண்டவர் முதல் சொல்றது பயப்படாதே.
ஏன்னா நம்மளுக்கு எந்த காரியத்தையும் எடுத்து வைக்கும்போது மனசுல முதல் வர்றது என்ன தெரியுமா? பயம். ஏன்னா இந்த காரியம் நடக்காது, இது முடியாது. நான் இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு 3 மணிக்கு போல எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் எடுக்கும்போது ஸ்தோத்திரம் வணக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அக்கா அப்படின்னு இருக்காரு. ஐயோ பயமா இருக்கே, என்ன பண்ண போறேன், யாரு நான் உங்க போதகர், என்னாச்சு என்ன ஆச்சுன்னு என் மைண்ட் வந்து ரொம்ப இமேஜினேட்டிவ் மைண்ட். இது ஆயிடுச்சு அது ஆயிடுச்சுன்னா எங்கெங்கேயுமோ போ. என்ன ஆச்சு பாஸ்டர்? பாஸ்டர் சொல், இல்லக்கா அக்கா பாஸ்டர் என்ன ஆச்சு? மழை பெய்யுது. மழை தானே பெய்யுது, ஒன்றும் ஆக போறது இல்லை. நீங்க சர்ச்சு கட்டி முடிச்சிட்டீங்கல்ல, ரிப்பன் வாங்கிட்டீங்கல்ல, சிசர்ஸ் இருக்குல்ல, நாங்க வந்து டெடிகேட் பண்றோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா ஆகும். நீங்க இதுக்காக இவ்வளவு மெனக்கட்டிருக்கீங்க, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். பாஸ்டர் நடந்துச்சுல்ல, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். முதல் நம்ம வாழ்க்கையிலேருந்து விலக்க வேண்டியது பயம். ஏன்னா ஒரு காரியத்தை நம்ம எடுக்கும் போது ஒருவேளை நடக்காம போயிடுமோ, இதுல நம்ம தோத்துருவோமோன்னு பயம் இருக்கு. தோத்தா என்னன்னு கேட்க வரேன் நான், அவமானப்பட்டா என்னன்னு கேட்கிறேன் நான். ஆண்டவர் நம்மளுக்கு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இனிமேலும் நடத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு விஷயத்தை நீங்க உங்ககிட்ட இருந்து எடுத்து போடணும்னா சாமி பார்த்துக்குவாருன்னு துணிஞ்சு நடங்க. தேவன் காரியங்களை வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். முதல் நம்ம எடுத்து போட வேண்டியது பயம், பயப்படாதே. அதுக்கு அடுத்தது மகிழ்ந்து களிக்கூறு. எல்லாரும் ஒரு சிரிப்பு சிரிச்சிருங்க பார்க்கலாம். பசியில இருக்கிற சிரிப்பு தான், ஆனாலும் சிரிச்சிருங்க. எப்பவும் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருக்கிற ஒரு மனநிலை நம்மளுக்கு வேணும். ஏன்னா நம்மளுடைய தந்தை பேராரையா அப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க. தந்தை பேராரையா டென்ஷன், ஐயோ ஐயோ என்ன நடக்க போகுது தெரியலையே அப்படின்னு பதட்டப்பட்டு அங்கங்க பேஸ் பண்ணி நடந்து என்ன பண்றதுன்னு தெரியாத நான் பார்த்ததே கிடையாது. Obviously he would have gone through a lot of tension. எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. ஆனா எப்பவும் அவங்களுக்குள்ள ஒரு சிரிப்பு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆண்டவர் அவங்க கூட இருக்கிறார். ஸோ நம்ம எல்லா விஷயத்துக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு ஒரு சிறைசாலையிலிருந்து ஒருத்தரால் அதை எழுத முடியும்னா வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா மாறும். இந்த பிரச்சனையும் ஆண்டவருக்கு சாட்சியா மாறும். அதனால சாமி பார்த்துக்குவாருன்னு என்ன பண்ணணுங்க, சந்தோஷமா இருக்க, மகிழ்ந்து களி கூறணும். அது மாதிரி ரெண்டு காரியம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்க மனதுல கொடுத்திருக்கிற அந்த காரியம் சாமிக்காக எழும்புங்க, கண்டிப்பா ஆண்டவர் வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்மளை உற்சாகப்படுத்த வந்திருக்கிற அருமையான நம்மளுடைய பிரதம பேராயரையாவுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுக்க பார்க்கலாம். அவர்கள் மூலமாக இன்னும் ஆயிரக்கணக்கான ஆலயங்களை பிரதிஷ்டை செய்ய தேவன் கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தான் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.